ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ பீஸா வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு நல்ல அடிக்கனமான ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ப்ரெட்டு போட்டுக்கிட்டு அந்த ப்ரெட்டு மூழ்கிற அளவு தண்ணி விட்டு அப்படியே சிம்லேயே வச்சு மாவாக வர்றது வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவு எடுத்து ஒரு தனியாக வந்து ஒரு இது மாதிரி ரொட்டி மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. தட்டினதை வந்து ஓ அதே நான்ஸ்டிக் தவாவில் கொஞ்சமாக நெய் விட்டு இதையும் அதில் போட்டு கொஞ்சம் ஃபோர்க் வச்சு அங்கே இங்கேயும் குத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸு, அதோட கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணி அதை நல்லா கலக்கிக்கிட்டு இது மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் ஆனியனை வந்து அப்படி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கிட்டு அதை மேலே அப்படியே எடுத்து அதில் வச்சுட்டு, இப்போதைக்கு நான் இந்த ப்ராசஸ் செய்யும் போதெல்லாம் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கக்கூடாது. ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம என்னென்னா குடமிளகா வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே சீஸ் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் பேபிகார்ன் கொஞ்சம் தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை நடுவில் உள்ளதை எடுத்துகிட்டு அப்படின்னு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி மேலே அப்படியே அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே சீஸையும் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ ஒரு லிட்டு போட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு இந்த பாருங்கள் துவாரம் மாதிரி இருக்கும், அதில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா உள்ளே வந்து தொலைச்சி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டேன், அதனால் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் அடி பிடிச்சிருந்தது. ஆனால் நீங்கள் சிம்லேயே வச்சு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வீட்டிலேயே நீங்கள் வந்து ஓவன் எதுவுமே இல்லாமல் ஒரு பீஸா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஹோம்மேடு செம ஜூஸியாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சாக்க லைக் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All is well. அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அமைக்கிடுங்கோ.